தமிழ் மாநில 8வது மாநாடு ஆல் இந்தியா bsnl பென்ஷன் வெல்ஃபேர் அசோசியேசன் சார்பில் வேலூர் ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காலை 9 மணிக்கு கொடியேற்றி தொடங்கி வைத்தனர். தோழர் சம்மனசு, திருநெல்வேலி, தோழர் சுப்பிரமணி, திருப்பத்தூர், வேலூர். சங்க கொடியேற்றுதல் மற்றும் தலைமை தோழர் வி. சாமிநாதன், மாநில தலைவர் வி. ராமாராவ், தமிழ் மாநில ஆலோசகர் முன்னிலையில். வரவேற்புரை தோழர் வி. எஸ். முத்துக்குமரன், மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் வரவேற்பு குழு பொருளாளர். தோழர் எஸ். சுந்தரகிருஷ்ணன், மாநில செயலாளர். துவக்கவுரை தோழர் கே. முத்தியாலு, அகில இந்திய துணைத் தலைவர். செயல்பாட்டறிக்கை தோழர் எஸ். சுந்தரகிருஷ்ணன், மாநில செயலாளர். நிதிநிலை அறிக்கை தோழர் எஸ். காளிதாசன், மாநில பொருளாளர். சிறப்பு அழைப்பாளர்கள் திரு. ஏ. வி. ஸ்ரீகுமார், முதன்மை பொது மேலாளர் bsnl, Vellore. திருமதி கௌதமி பாலஸ்ரீ, திரு. Doctor Jegatheesan, chief medical officer. தோழர் ஒளி, மாநில செயலர் AIBSNLPWA Chennai தொலைபேசி. தோழர் டி. குழந்தைநாதன், தமிழ் மாநில செயலாளர். நூல் வெளியீடு NFTE தோழியர் மரியா சிவானந்தம், அருந்தவச்செல்வி மணிமேகலையின் ககை புத்தகத்தை வெளியிடுபவர் திருமதி கௌதமி பாலஸ்ரீ. முதல் பிரதியை பெறுபவர் திரு வெங்கட்ராமன். பொருளாய்வு குழு. துவக்கவுரை தோழர் சுந்தரகிருஷ்ணன், மாநில செயலாளர். சிறப்புரை தோழர் கோபாலகிருஷ்ணன், அகில இந்திய தலைவர் மற்றும் விக்டோபன் ஜெயராமன், வேணுகோபால், அருணாச்சலம், லதா போன்றவர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் தோழர் வரபெரிசாத் அகில இந்திய பொதுச் செயலாளர் சிறப்புரையாற்றினார். முடிவில் தோழர் கோபாலகிருஷ்ணன் நன்றி உரையாற்றினார்.
எஸ். DURAIRAJ, DINAKURAL மாவட்ட செய்தியாளர், வேலூர்.